BEST LAND SAKTHIயோட channel பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். Redhillsலேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் அலமாதியில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக 3 பக்க ரோடோட ஒரு அழகான இடம் பார்க்கலாங்க. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனவுடனே இந்த இடம் வருங்க. பஸ் வசதி இருக்குது, கடைகள்லாம் பக்கத்தில் இருக்குது, எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம். 750 ரூபா தான் சதுரடி விலையங்க. இடம் பார்த்திங்கன்னா 1260 ஸ்கொயர் ஃபீட் வரும். 1260 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. இந்த பஸ் நிற்கிது பாருங்கள், இதுக்கு நேர் ஆப்போசிட் ரோடு தான். இங்கே பஸ்ஸை விட்டு இறங்கி உள்ளே வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். ஷேர் ஆட்டோ எனி டைம் இருக்கும். நம்ம இடத்துக்கு போகிற வழியில் வீடுகள்லாம் இருக்குது. இந்த ரோடு தாங்க. ரொம்ப லோ ரேட், 750 ரூபாய்க்கு 1260 ஸ்கொயர் ஃபீட் எப்படி கிடைக்கும் பாருங்கள். பக்கத்துலேயே வீடு இருக்குது, சர்ச் இருக்குது, பெட்டு தலானிலாம் விற்கிறாங்க. அனைத்து வீடுகளும் கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குங்க. ரேட் வந்து 750 ரூபா தான். இந்த மாதிரி கிடைக்குமாங்க? ஒரு 9 லட்ச ரூபா தான் வரும் மொத்தமே. 9 லேக்ஸில் கார்னர் பிளாட்டு, 3 பக்க ரோடு, ஈஸ்ட்டு நார்த்து வெஸ்ட்டு, கிழக்கு வடக்கு தெற்கு, கிழக்கு வடக்கு மேற்கு, 3 பக்க ரோடோட அருமையான இடம். பக்கத்தில் கடைகள்லாம் இருக்குது. கடைக்கு பக்கத்துலேயே தாங்க இடம். அதனால் நல்லா பிடிக்கும் உங்களுக்கு. ஜவ்வாது பன்னீர் நல்ல வாசனை. இந்த இடம் வாங்குறவங்களுக்கு என்னங்க யோசனை? பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் உடனே கூட வீடு கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சாலும் ரேட் ஏறக்கூடிய இடமா இருக்கும். 750 ரூபாய்க்கு எங்கேயுமே இல்லைங்க. இந்த கேட் வழியாக போனீங்கன்னா அந்த வீடு தெரியுது இல்லைங்களா, பக்கத்தில் தான் இடமே. 750 ரூபாங்க. மெயின் ரோடு பஸ் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தான் இடமே. எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி ரேட்டில். பட்டா லேண்டு, டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். 3 பக்கம் ரோடு வேறு. கிழக்கு வாசல் வச்சுக்கலாம், வடக்கு வாசல் வச்சுக்கலாம், மேற்கு வாசல் வச்சுக்கலாம். இதான் இடங்க. இந்த முள்ளு இருக்கிற இதான் இடம். இந்த காம்பவுண்டுக்கு பக்கத்துலேயே வரும். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. இது ஒரு ரோடுங்க, இந்த பக்கம் ஒரு ரோடு, இந்த பக்கம் ஒரு ரோடு, 3 பக்கம் ரோடு உள்ள 1260 ஸ்கொயர் ஃபீட்.
9 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. அழகாக ஒரு அரை கிரவுண்ட் வாங்கிடலாம். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். பக்கத்தில் வீடுங்க இருக்குது. வீடு இல்லாத இடத்துலையே ரேட் அதிகமாக போகுதுங்க. இது அலமாதியில் இருக்குங்க. Redhills அடுத்த அலமாதியில் இந்த அருமையான ஒரு நல்ல இடம் வந்திருக்கு. வாங்கி வைங்க, வீடு கட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கினாலும் நமக்கு ஒரு பெரிய லாபத்தை தரும். அன்பால் உங்களை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இடம் பார்க்க வர நான் காத்திருக்கேன். வாழ்க்கையில் சாதனை பண்ணி வெல்லுவோம். இந்த இடத்த வாங்கினா மகிழ்ச்சியில் துள்ளுவோம். இந்த சர்ச்சிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம இடம் வந்துடும். பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்கூலும் இருக்குது. ஸ்கூல் இருக்குது, கடைங்க இருக்குது, வீடுங்க இருக்குது. அடிக்கடி ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது. இவ்வளோ இருக்குங்களாங்க. 750 ரூபாங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். இது மெயின் ரோடு, இது அந்த ரோடு. ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். இது direct sale, no commission, no brokerage. Redhills வந்து ஒரே ரோடு வரீங்க, வந்தவுடனே ரைட் கட் பண்ணுறீங்க. ஒரு 1.5 கிலோமீட்டரில் இடம். இதை விட என்னங்க இருக்குது? நல்ல இடம், corner plot, north east west சூப்பருங்க. கிழக்கு வாசல் வைக்கலாம், வடக்கு வாசல் வைக்கலாம், மேற்கு வாசல் வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். 3 பக்க ரோடு உள்ள அழகான இடம். 1260 ஸ்கொயர் ஃபீட், செம சூப்பராக இருக்குது. 42க்கு 30 சைஸ். ரெண்டு பேராக கூட பிரித்து வாங்கிக்கோங்க. 42க்கு 30னா அருமையான சைஸுங்க. இந்த சைஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல சைஸ். இந்த இடம் பார்க்க வரும் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்த வாங்கினா வாழ்க்கையே மணக்கும். வாங்க, உடனே வாங்க, புக் பண்ணுங்கள். இந்த ஊஞ்சலும் இருக்குது, வாங்கி ஊஞ்சலும் வீட்டுக்கு மாட்டிக்கிங்க. அனைத்து வசதியும் கொண்ட ரெடில்ஸ்லேருந்து அடுத்து என்ன ஒரு 10 மினிட்ஸில் நம்ம இடத்துக்கு போக போகிறோம். 750 ரூபா. இது வரைக்கும் இந்த ரேட்டில் வரவே இல்லை. இங்கே ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கு. வந்து பாருங்கள். காலேஜ் பஸ்லாம் அந்த ரூட்டில் போகும். 750 ரூபா ரேட்டு தான் வரும். 1260 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரு 9 லேக்ஸ்லேயே முடிஞ்சிடும். அழகான இடம், மிஸ் பண்ணாமல் வந்து வாங்குங்க. 3 பக்கம் ரோடு உள்ள இடம்லாம் வராது. வந்ததை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது டைரக்ட் சேல் தான், no commission, no brokerage. Redhills வந்துட்டிங்கன்னா போதும், நானே கூப்பிட்டு வந்து காட்டுவேன். இந்த மாதிரி அமைப்பு உள்ள இடம் கிடைக்காது. ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இதை விட என்னங்க வேணும்? மெடிக்கல் ஷாப் இருக்குது.